கடந்த இரண்டு தினங்களாக தமிழ்நாட்டில் என்ஐஏ சோதனை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த என்ஐஏன்றது வந்து இந்தியாவுடைய ஒன்றிய அரசால் அவங்களுடைய ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமாக வந்து என்னென்னா, உள்நாட்டுக்குள்ளே தீவிரவாத செயலில் ஈடுபடுறவங்க, இல்லாட்டா வந்து உள்நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு விரோதமாக சதி செய்கிறவங்க அப்படின்ற அதன் மூலமாக வந்து அதை தடுக்கக்கூடிய விதமாக அந்த நபர்களை வந்து கைது செய்யக்கூடிய ஒரு இயக்கம் இது. இந்த இரண்டு நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் நாத்தாக்கான்ற ஒரு கட்சியில் இருக்கிறவங்களாம் திடீர்னு விடிய காலைல எல்லாருமே வந்து ஒரு நாலஞ்சு பேரை பிடிச்சி அவங்க பேரெல்லாம் வெளியில் கொண்டு வந்து இவங்க வந்து விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கடத்த போனாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த முட்டா, அதாவது இது யார் செய்கிறா அப்படின்னா, அரசியல் இந்த நேரத்தில் வந்து எலெக்ஷன் நேரத்தில் ஏதாவது பரபரப்பு கொண்டு போகணுன்னு நாம் தமிழ்ன்ற கட்சியை வந்து யாரும் கண்டுக்கறல. பொய் பொய் உலக பொய், சீமான் பேசுகிற உலக பொய் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி அந்த பொய் பேசக்கூடிய ஒரு நபரை வந்து எப்படியாவது தமிழர்களுக்கு அடையாளமாக கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இலங்கையில் போர் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஆயுதம் கடத்துகிறாங்களாம். ஆயுதம் கடத்தி இளைய விடுதலை புலிகள் கொடுக்க போகிறாங்களாம். ஏற்கனவே வந்து மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் வந்து மதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவில் வந்து தடையை வந்து ஏன் விடுதலை புலிகள் வச்சுருக்கீங்க, அங்கே வந்து விடுதலை புலிகள் அமைப்பே ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அழிக்கப்பட்டதுன்னு சொல்லி இளைஞரை சொல்லியாச்சு. அதன்படி இல்லாத அமைப்புக்கு இங்கே எதுக்கு நீங்கள் ஏன் தடை, இந்தியாவில் எதுக்கு தடை விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இரண்டு ஆண்டுகள் ஒரு ஒரு முறை உயர் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னால் வாதாடிக்கிட்டு இருக்காரு, அந்த தடையை இந்தியாவில் வந்து எடுக்கணுன்றதுக்காக. ஆனால் அந்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூராமே இந்த இந்த நாம் தமிழர் கட்சி மூலம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விடுதலை புலிகளை பற்றி பேசி நாங்கள் வந்து போ அவனை கொல்லுவோம் இவனை கொல்லுவோம், நாங்கள் கொன்னது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசி திருப்பி விடுதலை புலிகள் மூலம் தடையை உருவாக்குறது. இதான் இவங்களுடைய வேலையை இருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்னன்னா, அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து இந்த அரசியல் நேரத்தில் அண்ணாமலையே ரெண்டு பொய்யர்கள், அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய பொய்யன், இந்த பொய்யனுக்கெல்லாம் மிகப்பெரிய தலைவனான பொய்யன் வந்து இந்த சீமான். இந்த இரண்டு பொய்யர்களும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணி ஒரு பரபரப்பை உண்டு பண்ணுவோம் தமிழ்நாட்டில். அப்படி பரபரப்பை உண்டு பண்ணுவோம். என்னன்னா, விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கடத்தினாதான் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி உங்கள் ஆளுங்க ஒரு நாலஞ்சு பேரை கொடுங்க, நாங்கள் கைது பண்ணிக்கிறோம், அப்புறம் நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு வெளியில் விட்டுக்கிறோம். அப்படி கைது பண்ணி வெளியே விடும் போது அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா, நாங்கள் பார்த்தீங்களா, ஏன்னா இந்த கைது முத நாள் வந்து என்ஐஏ சோதனை பண்ணும் போதே சீமான் அறிக்கை விடுறாரு, நான் பார்த்தீங்களா எல்லாரும் எங்களை பிஜே அதாவது பி பிஜேபிக்கு பி டீம் சொன்னீங்க, நாம் தமிழர் வந்து பிஜேபிக்கு பி டீம் சொன்னீங்க, ஆனால் பாரு யாரை வந்து இப்போ வந்து என்ஐஏ சோதனை நடத்திக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியலில் யாரை சோதனை பண்ணிக்கிட்டு இருக்கு, இஸ்லாமிய இயக்கங்களையும் எங்களையும் தான் சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு உறுத்த பாடுபடுறோம், இலங்கை தமிழர்களுக்கு இங்குள்ள தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வர்றாங்க. அடுத்த அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் காலைல வந்து சோதனை பண்ணுறாங்க, ஒரு மணி நேரத்தில் அறிக்கை கொடுக்குறாரு, நாங்கள் பிஜே பிஜேபியோட பிடிஎம் சொன்னீங்கல்ல பார்த்தீங்களா, பிஜேபி எங்களையே வந்து சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே அதில் வந்து யார் யார் வீட்டில் சோதனை பண்ணாங்களோ அந்த நாலஞ்சு நிமிடம் பேட்டி கொடுக்குறாங்க வீடியோவில், எங்களை யார் வேணாலும் என்ன வேணாலும் சோதனை பண்ணட்டும், நாங்கள் விடுதலை புலிகள் பிரபாகரனும் மேதகு பிரபாகரனும் விடுதலை புலிகள் தான் எங்களுடைய உயிர் நாடி, இங்குள்ள தமிழர்கள் தான் எங்கள் உயிர் நாடி, நாம் தமிழர் கட்சியும் நாங்களும் வந்து அதாவது எங்கள் தலைவர் சீமானும் தான் இந்த தமிழகத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்ற மாதிரி அப்படி தோரணையில் பேட்டி கொடுக்குறாங்க. இது வந்து திட்டம் போட்ட ஒரு மிக வந்து பிராடுத்தனம், மொள்ள மாதிரித்தனம். இப்போ இந்த இரண்டு பேரும் சேர்ந்து, பிஜேபியும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து சீமானை மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக காட்டுறதுக்காக, இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஆளுமையாக காட்டுறதுக்காக, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் எதுவும் கிடையாது, இவங்க தான் தமிழர்களுக்கு ஒட்டுமொத்த அடையாளன்ற மாதிரி காட்டுறதுக்காக இந்த என்ஐஏ சோதனைன்றது ஒரு சும்மா காமெடி. காமெடி மட்டும் இல்லை, இது வந்து மக்கள் மத்தியில் வந்து வேறு விதமான ஒரு விஷமத்தை புதைக்க, அதாவது தெளிக்கிறது மாதிரி. இது தமிழர்களுக்கு இவங்க தான் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி காமிச்சு இவங்களை வந்து உயர்த்தி பிடிக்கிறது மாதிரி பிஜேபி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து மக்கள் ஏமாந்துடக்கூடாது. எப்பயுமே வந்து ஒரு ஒரு இயக்கம், ஒரு விடுதலை இயக்கம் இரண்டாயிரத்தி ஒம்போதில் பாடுபட்டாங்க. விடுதலை புலி இயக்கம் அங்கே இருந்தது. ஒட்டு மொத்தமாக ஏழு வல்லரசுகள் சேர்ந்து அழிச்சு அழிச்சு நாசப்படுத்தினாங்க. இப்போ நாடு கடந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விடுதலை புலிகளுக்கு இப்போ என்ஐஏ சோதனை முடிந்து அன்றைக்கு இரவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நான்கு ஐந்து பேரும் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆயுதம் கடத்தினாங்களாம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயுதம் கடத்தினாங்களாம். எங்கே போய் ஆயுதம் கடத்தி அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எவ்வளோ கேலி கூத்தான ஒரு அவங்களுடைய அறிக்கை, என்ஐயோட அறிக்கை. அதனால் வந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி போலி தமிழ் தேசியவாதிகள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் இந்த போலி தமிழ் தேசியவாதிகளோட சேர்ந்து கூத்தடிக்கிற இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மாதிரி ஆளுகள்லாம், இதெல்லாம் வந்து உளவுத்துறை சேர்ந்து பண்ணக்கூடிய நடவடிக்கை. உளவுத்துறை, இந்திய உளவுத்துறையும் இந்த பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபியும், அதே போல் இந்த சீமான் குரூப்பும், இந்த வாட்ஸ்அப் குரூப்பு, இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு திருட்டுத்தனமான வேலை. ஏன்னா இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிதல் உள்ளவர்கள் நிச்சயம் புரிஞ்சுக்கிருவீங்க, புரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு ஏமாற்று வேலை, மக்களை ஏமாற்ற வேலை. இந்த எண்ணெய் சோதனைன்றது மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை இது.